Rabbi shrah li sadri wa yassir li amri wahlul uqdatan min lisani yafqahu qawli. Rabbana zidna ilma. Assalamu alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Key to Jannah. I'm Tasneem. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? அல்லாஹ் பூமியின் மீது செல்லக்கூடிய பிராணியை எதிலிருந்து படைத்தான்? இதுக்கான ஆன்சர் தண்ணீர். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் அடியார்களின் மீது மிகுந்த கருணையுடையவனாக இருக்கின்றான். தன் அடியான் தன்னை மறந்து எவ்வளவு பாவம் செய்தாலும் தொடர்ந்து அவனை மன்னித்து கொண்டுதான் இருக்கின்றான். இந்த உலகில் நாம் வாழும் காலமெல்லாம் நமக்கான ஒரு வாய்ப்பு தான். அதை சரியாக பயன்படுத்தி கொண்டால் அவன் கருணையை, அன்பை முழுமையாக உணர முடியும். நாம் கடந்து போகும் ஒவ்வொரு நாளும் நாளை மறுமையில் நமக்காக பேசும். அதில் சில நாட்கள் அல்லாஹ் சிறப்பாக்கி தந்துள்ளான். அதில் முதன்மையான இடத்திற்கு ஜுமா நாளை தரலாம். ஏனென்றால் இந்த நாள்தான் வாரா வாரம் நமக்கு வருகின்றது. நாட்களிலேயே சிறந்த நாளாகவும் ஜுமா நாள் இருக்கிறது. ஒவ்வொரு வாரமும் இந்த நாளை நமக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டால் பல கஷ்டங்களிலிருந்தும் நாம் எளிதில் வெளிவர முடியும். நம்முடைய ஒவ்வொரு தேவையும் நிறைவேறும். மற்ற நாட்களில் செய்யும் அமலை விட கொஞ்சம் அதிகம் அமலை இந்த நாளில் செய்ய வேண்டும். அதனால எந்த ஜுமாவையும் மிஸ் பண்ணிடாதீங்க. அதிகம் சலவாத் ஓதுவது, தௌபா மற்றும் துவாக்கள் சொல்வது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்பற்றிய சுன்னாவை ஃபாலோ செய்வது போன்ற நிறைய அமல்கள் செய்து ஜுமா நாளை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. இன்று நாம் ஜுமா நாளின் கடைசி நிமிடங்களில் இருக்கின்றோம். இந்த ஜுமா இந்த மாதத்தின் கடைசி ஜுமா. இன்னும் இரண்டு நாட்களில் ரஜப் பிறை பிறக்கப் போகிறது. ரஜப் மாதம் புனித மாதம், பாவங்கள் செய்ய தடுக்கப்பட்ட மாதம். இதற்கு அடுத்து ஷாபான், ரமதான் என அடுத்தடுத்து சிறப்பான மாதங்கள் வர இருக்கின்றது. இன்னும் நிறைய அமல்களை செய்ய நம் மனதை, நம் உடலை தயார்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த மாதங்களில் நுழைவதற்கு முன் நம் மனதை நன்றாக தூய்மைப்படுத்தி கொள்ள வேண்டும். ஒரு கிளாஸ்ல தண்ணி இருக்கு, அது அழுக்கான தண்ணீர். அதற்கு மேல் நல்ல தண்ணீரை ஊற்றும் போது அந்த தண்ணியும் அழுக்கா மாறிடும். இதுவே அந்த அழுக்கு தண்ணீரை முழுமையாக கீழே ஊற்றி பிறகு நல்ல தண்ணீர் ஊற்றினால் சிறப்பு. அது போலதான் நம் மனமும். நாம் தவறு செய்து அதிலிருந்து மீளாமல் நம்மால் அமல்களை முழுமையாக செய்ய முடியாது. முதலில் தௌபா செய்து நம் மனதை பரிசுத்தப்படுத்தி பிறகு இறைவன் பக்கம் நெருங்கும் போது ஒரு பரிபூர்ண கூலி கிடைக்கும். இதற்கான சரியான நேரம் இதுதான். இந்த மாத கடைசியில் தௌபா துவாக்களை அதிகம் ஓதி அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேளுங்க. இன்று இரவு முதல் பிறை பிறக்கும் இரவு வரை உங்களுக்கு தெரிந்த இஸ்திக்ஃபார் துவாக்களை ஓதி தௌபா செய்யுங்க. இன்னைக்கு நான் ஒரு மூணு துவாக்களை சொல்றேன். இரண்டு நபிமார்கள் ஓதிய சிறப்பான தௌபா துவாக்கள் இவை. இந்த துவாக்களுக்கு ஒரு சிறப்பு இருக்கு. அதை துவா சொல்லிட்டு சொல்றேன். ஒவ்வொரு துவாவையும் மூணு முறை ஓதுறேன். நீங்க இன்னும் கொஞ்சம் அதிக எண்ணிக்கையில் ஓதி நிறைவு செய்யுங்க. இப்போ துவா ஓத ஆரம்பிக்கலாம்.
ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். அல்லாஹும்ம அக்ஃபிர் லி ஸன்பி குல்லஹு திக்கஹு வஜல்லஹு வஅவ்வலஹு வஆஹிரஹு வஅலானியதஹு வசிர்ரஹு. அல்லாஹும்ம அக்ஃபிர் லி ஸன்பி குல்லஹு திக்கஹு வஜல்லஹு வஅவ்வலஹு வஆஹிரஹு வஅலானியதஹு வசிர்ரஹு. அல்லாஹும்ம அக்ஃபிர் லி ஸன்பி குல்லஹு திக்கஹு வஜல்லஹு வஅவ்வலஹு வஆஹிரஹு வஅலானியதஹு வசிர்ரஹு. அஸ்தக்ஃபிருல்லாஹ வஅதூபு இலைஹி. அஸ்தக்ஃபிருல்லாஹ வஅதூபு இலைஹி. அஸ்தக்ஃபிருல்லாஹ வஅதூபு இலைஹி. முதல் துவா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துவா. முதன் முதலில் கேட்கப்பட்ட தௌபா துவா இது. ஒரு தவறை செய்தால் அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலம் நமக்கு காட்டி தந்த துவா இது. இரண்டாவது துவா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜ்தாவில் அதிகம் கேட்ட துவா. மூன்றாவது துவா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தினமும் எழுபது முறைக்கும் அதிகமாக ஓதிய தௌபா துவா. தம் வாழ்நாளின் கடைசி வரை ஓதிய துவா இது. மூன்று துவாக்களுமே மிக சிறந்த துவாக்கள். இதை தவிர உங்களுக்கு தெரிஞ்ச வேறு துவாக்களையும் நீங்கள் ஓதலாம். ஓதி நல்லா துவா செய்யுங்க. இதன் மூலம் உங்களை பிடித்த அனைத்து முசீபத்துகளும் நீங்கும் இன்ஷா அல்லாஹ். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். நரகத்தில் எத்தனை காவலர்கள் உள்ளனர்? இதுதான் இன்னைக்கான கொஸ்டின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.